ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே வாருங்க, இங்கே பக்கத்தில் வீடு கட்டுவாங்களாட்டுருக்குது. போர் போடுற லாரி வந்திருக்குதுங்க. நேற்றெல்லாம் மரமெல்லாம் வெட்டிகிட்டு இருந்தாங்க. அங்கே ஒரு வீடு இருக்குது, அது தொட்டியே பேக் கேமரா ஓட்டால் தான் தெரியுங்க, தெரிய மாட்டேங்குது. இன்னுமே பார்த்தீங்கல்ல, எத்தனை வயசானாலும் அந்த போர் போடுற லாரி பார்த்தா அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அது நின்று வேடிக்கை பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. அந்த போர்லேருந்து தண்ணி வரும் பாருங்க, அப்போ இருக்கிற சந்தோஷம் இருக்குது பாருங்க, அது ஒரு இதுதான். இப்போ தான் லாரி வந்திருக்குதுங்க. போ போர் போட ஆரம்பிக்கட்டுங்க, நம்ம போய் வீடியோ எடுப்போம். அந்த சைடு போய் தான் எடுக்கணுங்க வீடியோ. நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறேங்க தண்ணிக்கெல்லாம். ரொம்ப திருப்பூரில் குடியிருக்கும் போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறேங்க. மூணாவது தெருவில் போய் தான் தண்ணி பிடிச்சிட்டு வரணுங்க ரோட்டு பைப்பில். அப்போல்லாம் ரொம்ப சின்ன சின்ன குழந்தைங்க, சின்னவனெல்லாம் ரொம்ப கை குழந்த, அப்புறம் பெரியவன் எல்கேஜியோ யூகேஜியோ தான் போய்கிட்டு இருக்கிறானுங்களா. வேலைக்கும் போகணும். ஆப்ரேஷன் பண்ண உடம்பு ரொம்ப கஷ்டப்பட்டுருக்குறேங்க. பாத்ரூம்லேருந்து எல்லாத்துக்குமே தண்ணி கொண்டாந்து வைக்கணும், தண்ணி வேணும் நம்மளுக்கு. அந்த தெருவுலேருந்து இந்த தெருவுக்கு கொண்டு வரக்குன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. நான் திருப்பூரில் இருக்கும்போது ஒட்டுக்கா ஒரு அஞ்சாறு குடம் கொண்டு போய் பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக அஞ்சு குடத்தையும் கொண்டாந்து கொண்டாந்து இப்படியே கொண்டாந்து தாங்க தண்ணி சுமந்தேன். ஆனால் பொழுதுக்கு வேலைக்கு போயிட்டு ஒம்பது மணிக்கு வந்துட்டு ஏதோ எங்கள் அம்மா இருந்ததுங்க, சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சு சின்ன பையனை பார்த்துக்கு எங்கள் அம்மா வந்து பொழுதுக்கு வீட்டில் இருந்து பார்த்துக்குங்க, நான் வர்ற வரைக்கும் பார்த்துக்கும். வந்து எங்கள் அம்மா எல்லாம் ச மாவெல்லாம் அங்கெல்லாம் விற்பாங்க, அண்டாவில் வச்சு விற்பாங்க. ஒரு ஒரு கப்பு ரெண்டு கப்புன்னு மாவு வாங்கிக்கலாம். அப்படி எங்கள் அம்மா மாவு வாங்கி சட்னியெல்லாம் மிக்சி இருக்குதுங்க. மிக்சிக்கு தனியாக மாதம் ஐம்பது ரூபா கரண்ட்டு பில் கொடுக்கணும், லைட்டுக்கு தனியாக ஐம்பது ரூபா கொடுக்கணும், ஃபேனுக்கு தனியாக ஐம்பது ரூபா கொடுக்கணும், ஒவ்வொன்றுக்கும் ஐம்பது ஐம்பது ரூபா கொடுக்கணுங்க. அப்போல்லாம் ஃப்ரிட்ஜு இதெல்லாம் எதுவுமே கிடையாது எங்கள் வீட்டில், மிக்சி தான் இருந்தது. லைட்டுக்கும் ஃபேனுக்கும் மட்டும் கரண்ட்டு பில் கொடுத்துருவோங்க. இதுக்கு தனியாக கொடுக்கணுன்னா ஐம்பது ரூபா வேணுமா, ரெ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நூறுரூவா மிக்சிக்கு மட்டும் கேட்பாங்க. அதனால் எங்கள் அம்மா ஆட்டாங்கல்லில் சட்னி ஆட்டி பையனுக்கு ரெண்டு பேர்த்துக்குமே எங்கள் அம்மா செஞ்சு சாப்பிட ஊட்டி விட்டுட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருங்க. நான் வர்றதுக்குள்ளார நான் வந்துட்டு சின்னவனை தூங்க வச்சுட்டு போய் தண்ணி பிடிச்சி கொண்டாந்து ஊற்றுவேங்க பத்து மணி வரைக்கும். அங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் தூங்க மாட்டாங்க, எல்லாம் முழிச்சிக்கிட்டு தான் இருப்பாங்க, பயம் இருக்காது. எங்கள் சொந்த வீடு இருந்ததெல்லாம் திருப்பூரில், அதே வீதியிலேயே நான் வந்து வாடகைக்கு குடியிருந்தேங்க. கஷ்டமாக இருக்குங்க. பிறந்ததுலேருந்து நம்ம அந்த சின் நம்ம ஓடி விளையாண்டது எல்லாமே அந்த தெருவில் தான். அந்த தெருவுலையே நான் போய் எங்கள் வீடை விற்றுட்டு அந்த வீட்டு வழியாகவே போவேங்க. என்ன பண்ணுறதுங்க, நம்ம நேரம் அப்படி இருக்குது. வீடு இன்றைக்கெல்லாம் வாங்க முடியுங்களா? திருப்பூரில் மூணு வீடு வாடகைக்கு விட்டு எங்கள் அம்மா ரெண்டு வீட்டில் எங்கள் அம்மா இருந்ததுங்க. அப்படியெல்லாம் இருந்தோம். அப்புறம் கடைசியில் நேரம் அப்படி இருக்குது. சின்ன ப பெரியவ வயிற்றுல இருக்கும்போதே வீடு விற்றுருச்சிங்க எங்கள் அம்மா. எனக்கு எங்கள் அக்காக்கெல்லாம் கல்யாணம் பண்ணதெல்லாம் கடனாக இருந்ததுன்னு போட்டு எல்லாம் போக்கியத்துக்கு வச்சுருந்ததுங்க வீடெல்லாம். அப்புறம் அவங்களுக்கு பணம் கொடுக்கோணும். அப்புறம் வீடுமே வந்து லெட்டினெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் கட்டணும், அதுக்கெல்லாம் பணம் வேணும். பார்த்துச்சு எங்கள் அம்மா கொடுத்துட்டு தான் அப்புறம் பல்லடத்தில் போய் இடம் வாங்கி போட்டு திருப்பூரில் போக்கியத்துக்கு ஒரு வீடு பார்த்து எங்கள் அம்மா இருந்துச்சு. நான் அங்கேயே வாடகைக்கு இருந்தேங்க. அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம். இங்கேயும் வந்து தண்ணி குடிக்க போகும்போதெல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் பேச்சு வாங்குவாங்க. சும்மா மூடி வச்சுக்கிற பைப்பில் போய் நம்ம தண்ணி குடித்தோம்னா கூட சண்டைக்கு வருவாங்கங்க. எதுக்கு வந்து சும்மா தண்ணி பிடிச்சிக்கிட்டே இருக்கிற அப்படிம்பாங்க. அடைச்சி தான் வச்சுருப்பாங்க பைப்பை, ஆனால் நம்ம போய் பிடிக்கக்கூடாது அப்படி பேசுவாங்க. அப்படியெல்லாம் பேச்சு வாங்கி எங்கள் வீடு கட்டும்போது போர் போடும்போது எனக்கு இருந்த சந்தோஷம் இருக்குது பாருங்க, அளவில்லாத சந்தோஷங்க. அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்தது. அப்பா தண்ணி கஷ்டம் தீர்ந்தது, இனி யார்கிட்டேயும் போய் நம்ம திட்டு வாங்க வேண்டியது இருக்காது அப்படின்னு சொல்லி அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு. நூற்றி பத்து அடி ஆழத்துலையே தண்ணி வந்துருச்சுங்க எங்கள் வீட்டு போரில். மூணு போர் மூணு போர் இல்லைங்க, அந்த உள்ள அடியில் போக போக ஒவ்வொரு இதுலேயுமே தண்ணி ஒரு இதில் தண்ணி வற்றிருச்சுனாலும் இன்னொரு இதில் ஊறுமலைங்க. அந்த மாதிரி மூணு அடுக்கு தண்ணி ஊற்றுருக்குதுங்க நம்ம இதில் போரில். எங்கே எவ்வளோ வறட்சி வந்தாலும் நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்கு புழங்குற அளவாவது தண்ணி இல்லாமல் போகாதுன்னு சொன்னாங்க போர் போட்டவங்க. அதே மாதிரி இங்கே பக்கத்தில் போட்டிருக்குறாங்க, ரொம்ப உப்புங்க தண்ணி, வாயிலேயே வைக்க முடியல அந்த அளவுக்கு உப்பு. ஆனால் நம்மளுது வந்து ஆண்டவன் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு குடிக்கிற தண்ணி மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்குறாரு. குடிக்கலாங்க, நல்லாயிருக்கும். என்ன இந்த ஃபில்ட்ரு தண்ணியெல்லாம் நம்ம குடிக்கிறோமில்லங்க, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்காது, அவ்வளோதான். ஆனால் உப்பெல்லாம் கிடையாது, சப்புன்னு இருக்கும். கொஞ்சம் தண்ணி தாகம் அடங்காது, நிறைய தண்ணி குடித்தா தான் தண்ணி தாகம் அடங்கும். அந்த மாதிரி ஆண்டவன் நம்மளுக்கு நல்ல வழி விட்டு அதே மாதிரி இங்கே போர் போடுறாங்க, அவங்களுக்கு ஆண்டவன் நல்ல தண்ணியாக போர்லேருந்து வரணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்குமே தண்ணிக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த இந்த அளவுக்கு வர்றது எவ்வளோ கஷ்டங்க. அது மாதிரி அது இப்போ இப்போ தான் வருதுங்க லாரி. வீட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நாங்களும் போர் போ ப கால் போட்டோங்க வீட்டுக்கு. கால் போட்ட அன்றைக்கே வந்து போர் போட்டோம். போர் போட்டு கரண்ட்டு சர்வீஸ் இழுத்துட்டு தான் வீட்டு வேலையை ஆரம்பித்தேங்க. ஏன்னா நம்ம இங்கெல்லாம் வந்து யார்கிட்டையும் போய் தண்ணியெல்லாம் விலைக்கி வாங்கி ஊற்றியெல்லாம் வீடு கட்டணுன்னா ரொம்ப கஷ்டங்க. நம்ம வீடு கட்டுறதே ரொம்ப கஷ்டம். எப்படி இருந்தாலும் நம்ம போர் போட்டு ஆகணும். அதனால் போட்டு கரண்ட்டு சர்வீஸ் வரக்கு ரெண்டு மாதம் ஆச்சுங்க. அது வரைக்கும் இப்போ ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து வேலையே ஆரம்பித்தோங்க. தண்ணியெல்லாம் ப மோட்டர்லேருந்து வெளியில் வர்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிட்டு. ஆனால் கொஞ்சம் இவங்க எதிர்த்த வீட்டுக்கார அண்ணெல்லாம் கூட சொன்னாங்க, நீங்கள் கரண்ட்டு சர்வீஸ் வர வரைக்கும் நீங்கள் எங்கள் வீட்டில் தண்ணி எடுத்து வேலையை செய்யுங்க ஆரம்பிங்க அப்படின்னாங்க. அவங்க பெருந்தன்மையோடு கொடுக்குறேன்னாங்க. இருந்தாலும் நம்ம அவங்களுக்கு சிரமத்தை கொடுக்கக்கூடாதுல்லங்க. அப்படி இருந்துமே சர்வீஸ் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடியே வேலை ஆரம்பித்து அவங்க வீட்லேயும் தண்ணி வாங்கினேங்க. அந்த அண்ணன் வீட்டில் கொஞ்சம் அவங்கெல்லாம் இங்கெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. ஒரு தண்ணி இல்லைனாலும் நம்ம போய் கேட்டோம்னா ஒரு மோட்ரே ஒரு கரண்ட்டு போயிடுச்சு பீஸ் போயிடுச்சுன்னா கேட்டோம்னாலும் அதெல்லாம் இங்கே போய் பக்கத்தில் தண்ணி கேட்டோம்னா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. எனக்கு போய் கேட்குறக்கு சங்கடங்க. நம்ம யா இங்கே எல்லாருமே நல்லா தான் பேசுவாங்க. எல்லாம் அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே இருக்குது இருக்கிறாங்க. எல்லாத்து வீட்லேயும் நாய் இருக்குது. முக்கியமாக நம்மளுக்கு போகிறக்கு பயமாக இருக்குதுன்னு வைங்களேன். ரோட்டில் பார்த்தா பேசுகிறதோட சரிங்க. உள்ளே வீட்டுக்குள்ளேயெல்லாம் போய் நம்ம உட்காந்து பேசணுன்னா வீட்டு நாயெல்லாம் கடிக்க வருங்க. அந்த தெருவில் போனாலே வரும். அது பயந்துக்கிட்டே நான் போக மாட்டேன், எங்கேயுமே போக மாட்டேங்க. எப்பவுமே நம்மளுக்கு எங்கெங்க நேரம் போகிறதுக்கு. டேய் லாரியை பார்த்துட்டு கத்துறாங்க மெண்டல் பையன். அப்புறம் பார்த்தீங்களா அந்த ஆள் என்னங்க மெண்டலுங்களா கேட்குற மன வளர்ச்சி இல்லாதவனாட்ட பேசிக்கிட்டே இருக்குதுங்க. சுக்கா அண்ணன் தாங்க ரொம்ப மோசமாக போகுதுங்க. சிரிக்காமல் எப்படிங்க ஒருத்தங்களை கடுப்பேற்றுற மாதிரி நியாயம் பேசுகிறாங்க. ம் கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லைங்க பேச்சு. சை அசிங்கமாக இருக்குதுங்க. அவங்க டூரு போகிறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுன்னா நீ இதெல்லாம் பார்த்துக்கோணும், நீ எல்லாம் என்ன மனைவி அப்படின்னு கேட்குறாங்க. பொண்டாட்டி வந்து புருஷன் வந்து கூத்தியால கூட்டிகிட்டு டூர் வரேன்னு சொன்னால் சந்தோஷமாக போயிட்டாங்கன்னு வாழ்த்தி அனுப்புவாங்களாம். உங்கள் மனைவியெல்லாவது சும்மா ஏதோ ரெண்டு பேச்சு பேசிட்டு விட்ருக்குது. எங்களை மாதிரி எல்லாம் இருக்கிற பொம்பளைங்க உங்களுக்கெல்லாம் பொண்டாட்டியாக கிடச்சிருந்தாங்கன்னு வைங்க, நல்லா தொடப்பக்கட்டையும் சீவக்கட்டையும் எடுத்துகிட்டு வந்து நல்லா சாத்து சாத்துன்னு சாத்தி அந்த வாய் பேசுகிற வாயிலேயே சாத்து சாத்துன்னு சாத்தி உட்கார வச்சுருவோம். நீங்கள் எதா புண்ணியம் பண்ணியிருப்பீங்களா கதை. இந்த மாதிரி ஒரு மனைவி உங்களுக்கு கிடச்சிருக்குறாங்க. என்ன பண்ணாலும் சரி பண்ணிட்டு போன்னு நல்லா இருக்குது நியாயம்.
தெரியுதுங்களா? இங்கேருந்து பார்த்தா தெரியாதுங்க, மரமெல்லாம் மறைச்சிக்கிச்சு. அப்புறமா நான் பேக் கேமரா போட்டுங்க மேலே போய் நின்று எடுக்கிறேங்க, தெரியாதுங்க. சவுண்டு இப்போ தான் லேசாக கேட்குது. ஏண்டா ஏ பயந்துக்கிட்டே உழைச்சிக்கிட்டே உள்ளே வந்துட்டியா நீ? டேய் உழைக்கிறவன் தைரியமாக அங்கே நின்று உழைக்கணும், இங்கே உள்ள வாசலில் வந்து நின்றுட்டு உழைச்சிக்கிறோம். நம்ம ஓனம்னு வைங்க, வேக வேகமாக ஓடுவானாக்குங்க. அந்த டிக்கியும் அப்படி தான் பண்ணுவான், வேகமாக ஓடுவான் சண்டைக்கு. நம்ம உள்ளே வந்துட்டோம்னா அப்படியே நம்ம முன்னாடியே உள்ளே ஓடியாந்துருவானுங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டி கூட டம்மி பீஸாக இருக்குதுங்க. இருக்கட்டுங்க, ஊர் வம்பு இழுத்துட்டு வராமல் இருக்குதுங்களா? அவங்க அம்மா மாதிரி இல்லாமல் அவங்க அம்மா இருக்கிறா பாருங்க, கோழி பிடிக்கிறதுல பெரிய ஆள். யார் கைக்குமே சிக்காத கோழி கூட இந்த நம்ம அழகி கையில் சிக்கிருங்க, அழகி வாய்க்கு. ஓகேங்க, பாய்ங்க. ஏ கருப்பி, நீ மட்டும்தான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணுறியா? இருக்கிறவங்களாம் சுத்தம் பண்ணுறது இல்லையா? பத்து பேரை வீட்டில் வச்சு தான் நாங்கள்லாம் வீட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோமாக்கு. ரெண்டு பேர்த்துக்கு சோறாக்கி திங்கிறக்கு இந்த புலம்பு புலம்புறியே. நாங்கள்லாம் நாலு பேர். பசங்களுக்கு வந்தாங்கன்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு உட்காந்த இடத்துல எல்லாம் கொண்டாந்து கொடுத்து வீட்டு வேலையும் செஞ்சுட்டு தைச்சிட்டு வீடியோவும் போட்டுக்கிட்டு உட்காந்துருக்குற. அப்புறம் என்ன மாதிரி எத்தனை பொம்பளை இருக்கிறாங்க தெரியுமா? ரெண்டு பேர்த்துக்கு சோறாக்கி திங்கிறீங்க, அது ஒரு நேரம்தான். மற்ற நேரமெல்லாம் கடையில் வாங்கி திங்கிறீங்க. இங்கே கடையில் வாங்கி திங்கணுன்னா கூட என் கையில் காசு இருந்தால் தான் நான் வாங்கி கொடுத்தா தான் சாப்பிட முடியும். எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு ரூபா நவுட்ட முடியாது. கேட்டோம்னா சோறாக்க முடியலைன்னா நான் பட்னியாக கூட படுத்துக்கிறேன், என்கிட்ட வந்து காசு கேட்காத அப்படிம்பாங்க. இதுக்கு எங்கள் வீட்டுக்கார் என்னை ஒரு நாள் சம்பளத்தை நான் ஒரு வாரம் உட்காந்து வச்சு சம்பாதிக்கிறேன். ஆனால் ஒரு நாளையில் சம்பாதிக்கிற மனுஷனை இவ்வளோ கணக்கு பார்க்குறாங்க. ம் உங்களை மாதிரியெல்லாம் நானும் உட்காந்துருந்தேன்னா எங்கள் வீடெல்லாம் நல்லா சுத்தமாக இருக்குது. தைக்கிற வேலை இல்லைன்னா கூட நான் நல்லா சுத்தமாக வச்சுக்குவேன். தைக்கிற வேலையும் எனக்கு இருக்குது, தைச்சாகணும். நீ எல்லாம் என்ன பொம்பளையோ, ரெண்டு பேர்த்துக்கு வேலை செய்யறதுக்கு அது விளக்கெல்லாம் கழுவி வைக்கிறதுக்கு வேறு ஆள் வர சொல்லிக்கிறேங்கிற. இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு பொம்பளைன்னா எனக்கே தெரியல. தூ, நீ ஒரு பொம்பளை, அந்த ஆள் ஒரு ஆம்பளை. தூ தூ, ரெண்டு பேர்த்துக்கு துப்பியாச்சு. போங்க, எப்படியோ நாசமாக போங்க. நீங்களும் உங்கள் கமெண்ட் எனக்கு போடுங்க. ஓகேங்க, பாய்ங்க.